வணக்கம். ஜோதிடத்தில் இந்த வருமான ஸ்தானம், இப்போ பல விதமான வருமானங்கள் சில பேர்த்துக்கு இருக்கும். சில பேர்த்துக்கு இன்கமே வந்து அப்பப்போ வரும் போகும், வேலைக்கு போவாங்க, இல்லை வேலை இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி நிறைய தினுசான டைப்பில் மக்கள் இருக்காங்க. எப்படியோ ஏதோ வாழ்க்கை வண்டி எல்லாருக்குமே ஓடிக்கொண்டு இருக்கும். ரீசார்ஜ் பண்ணுவாங்க, செல்ஃபோன் பார்ப்பாங்க, எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்குது. வாழ்க்கை ஓடிதான். யாருக்குமே வேலை இருக்கும், அப்போ வேலை கிடைக்கும். நிறைய பேர் போடுவாங்க, சார் வேலையே இல்லாமல் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எப்படி இருந்தாலும் வேலை கிடைக்கும். ஒரு கட்ட காலம் வந்ததுன்னா ராட்டினம் மாதிரி தான் அடுத்து ஒரு சுழற்சி வரும். அப்போது ஜாதகத்தில் இந்த ரெண்டாம் இடம் தான் வந்து வருவாய் ஸ்தானம். இப்போ வருவாய் ஸ்தானத்துக்கும் மற்ற இடத்துக்கும் உள்ளவான தொடர்புகளை வைத்து அந்த மல்டிபிள் சோர்ஸ் ஆஃப் income கண்டுபிடிக்கலாம். தொடர்பு அப்படின்னா இப்போ இரண்டாம் இடத்துலேயே அதிகப்படியான கிரகங்கள் இருப்பது, அந்த கிரக சுட்டும் உறவுகள் அல்லது வந்து காரகத்துவங்களை பொறுத்து அந்த மல்டிபிள் சோர்ஸ் ஆஃப் income வரும். இப்போ உதாரணத்துக்கு ரெண்டு குடையவன் நான்காம் இடத்துல போய், இப்போ கும்பலக்கணம், லக்கணத்திலிருந்து இரண்டாம் இடம், இரண்டாம் இடத்த அதிபதி பாருங்கள் குரு. குரு வந்து இங்கே நான்காம் இடத்துல இருக்காருன்னு வைங்க. அப்போ வந்து அவருக்கு வாடகை வருமானங்கள், ஏன்னா நான்காம் இடத்துல வீடு, வண்டி, வாகனம், ப்ராப்பர்ட்டிஸ் மூலமாக வருமானங்கள், லீஸு கூடுறது, குத்தகை கூடுறது. அதே மாதிரி குரு சூரியன் நான்காம் அதிபதியும் இரண்டாம் அதிபதியும் சேர்ந்து ஒரு இடத்துல இருந்தாலுமே இந்த அமைப்பு வரும். அதே மாதிரி ஒவ்வொரு பாவத்துக்கு ஆறாம் இடத்துல தொடர்பு இருந்தால் வேலை, 10ஆம் இடத்துல இருந்தால் சொந்த தொழில், 12ஆம் இடத்துல தொடர்பு இருந்தால் வெளிநாடு, 9ஆம் இடம்னாலும் வெளிநாடு வருமானம், 7ஆம் இடம்னா மனைவி மூலமாக வருமானம். இந்த மாதிரிலாம் நம்ம கண்டுபிடிக்கலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.